வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 7 ஏக்கரா 36 சென்ட்டுங்க. இந்த 7.36இல் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி 2 ஏக்கரா 36 சென்ட் இந்த விவசாய நிலங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு பக்கம் இருக்குங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் தாந்தோணி ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி அகலம் உள்ள பஞ்சாயத்து தடங்க. கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. 5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா பப்பாளியும் தர்பூசணியும் போட்டிருக்காங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, தனி போர்வெல், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க, டார்ச் வீடுங்க. நம்ம வாங்கினா அப்படியே வந்து தங்கிக்கலாங்க, வீடோடு இருக்குதுங்க. 7.36இல் வந்து 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பிஏபி மெயின் வாய்க்கால் வந்துருங்க. உங்களுக்கு ஒரு ஜோன் பாய்ங்க. உங்களுக்கு மெயின் வாய்க்கால் பக்கத்தில் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வராதுன்னு தெரியலைங்க. இது பார்த்து தர்பூசணி போட்டுருக்குறாங்க. மீதி வந்து பப்பாளி போட்டுருக்காங்க ஃபுல்லாகவேங்க. காடு வந்து வடசரியாக வந்துருங்க. காட்டுக்கு தெம்பரம் வந்து தென்னந்தோப்பும் வடவரம் வந்து பப்பாளியும் போட்டுருக்குறாங்க. இது தோப்புங்க. இது பார்த்திங்கன்னா விவசாய பூமிங்க. 2 ஏக்கரா 36 சென்ட்டுங்க. இந்த 2.36இல் வந்து தர்பூசணி கொஞ்சமும் மீதி பப்பாளியும் போட்டிருக்காங்க. இப்போ தான் பாய் போட்டிருக்குறாங்க. மண் பாரு நல்லா செம்மண்ணுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. பட்டுப்பூச்சி தென்னந்தோப்பு தாங்க. இது வந்து பப்பாளிங்க. இது அந்த போர்வெல்லுங்க. கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க.
இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, தனி போர்வெல், தனி சர்வீஸ் வந்துருங்க. கிணறு வந்து ஜலமூலையே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து இட்டேரிங்க. அந்த இட்டேரியோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி அகலம் வருங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடு போட்டுருவாங்க. அதுக்கு ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்துருங்க. மீதி வந்து விவசாயம் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா தென்னை மரம் போடுற அப்படின்னா தாராளமாக நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி இருக்குன்னு தெரியலைங்க. இந்த மொத்தம் 7 ஏக்கர் 36 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெலும் ஒரு கிணறு தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வருங்க. அந்த போல் தெரியுது பாருங்க, அதான் கிணறுங்க. இந்த பூமி வந்து வாஸ்துப்படி அமைச்சிருக்குதுங்க. 5 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்துடுதுங்க. மீதி 2.36 விவசாய பூமிங்க. ஒரு வீடுன்னு வந்துடுங்க, டார்ச் வீடுங்க. நம்ம வாங்கினா அப்படியே வந்து குடியிருக்கிறதுக்கு ஏற்ற பூமிங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.